Hello friends, Kerala lottery இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, இந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு நாலு. ஃப்ரெண்ட்ஸ், எட்டை வச்சே இன்றைக்கி ஆட்டத்தை அப்படியே மாற்றிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த மாதிரி எதுவுமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எதுவுமே செட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வெற்றி ஆகிருக்கு. மீதி எதுவுமே இன்றைக்கி செட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு வெற்றி எடுத்தே தீருவோம். ஏன்னா நம்ம உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாக்குறுதி கொடுத்துருக்கோம். ஒன்று நேற்று கூட பார்த்தீங்கன்னா நேற்று கூட பார்த்தீங்கன்னா சூப்பரான வெற்றியாக நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். ஆல் போர்டு, அதுக்கப்புறம் பிஎஸ்சி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்து கொடுத்துருந்தோம். ஓகே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம ஒரு சூப்பரான ஒரு வெற்றி எடுத்து கொடுக்கறது நம்மளுடைய பொறுப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கோட கெஸ்ஸிங் பார்ப்போம். கேரளா லாட்ரி இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, A போர்டை பொறுத்தவரை ரெண்டு ஒம்பது மூணு, பி போர்டை பொறுத்தவரை ஒன்று எட்டு ஆறு, சி போர்டை பொறுத்தவரை நாலு அஞ்சு சைபர். ஃப்ரெண்ட்ஸ், கேஎல்டிஆர் புக் பண்ணுறவங்க எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வே கேமை எவ்வளோ வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அதே போல் சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. அதே போல் ரெண்டரை மணி ஆச்சுனாக்கா கேஎல் பார்த்தீங்கன்னா ஏபிசி அல்லது ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிஷின் நம்பர் அனுப்பிச்சி விடுவாங்க, டிஆருக்கும் அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் தாராளமாக கேமை வந்து சூப்பராக கெஸ் பண்ணி வின்னிங் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபி பொறுத்தவரை எண்பத்தஞ்சு எண்பத்தாறு எண்பத்தொம்போது அறுபது, பிசி பொறுத்தவரை நாற்பத்தி மூணு நாற்பத்தொன்று எழுபத்தேழு தொண்ணூற்றி மூணு, ஏசி பொறுத்தவரை அறுபத்தொம்போது எழுபத்தி நாலு ஜீரோ ஒன்று இருபத்தி ரெண்டு. நண்பர்களே, நாளைக்கு ஆல் போர்டு பொறுத்தவரை ஆறு எட்டு மூணு இல்லாமல் கன்ஃபார்மாக சொல்கிறேன், நாளைக்கு ஆட்டமே இருக்காது, நீங்கள் பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா த்ரீ டி பொறுத்தவரை நானூற்றி முப்பத்தொன்று எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று ரெண்டு இரநூத்தி இருபத்தி மூணு எழுநூற்றி நாற்பத்தி மூணு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஓகே நண்பரே, நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தான் நம்மக்கிட்ட ஏதாவது கேட்கணும், ஏதாவது டவுட் ஏதாவது இருந்துச்சுனாக்கா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷன் பண்ணி கேட்கலாம். நம்ம அதுக்கு என்ன இருக்கோ நம்ம திருப்பி ரிப்ளை பண்ணுவோம். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். நாளைக்கோட ரிசல்ட்டு பார்ப்போம்.